எடுத்துக்கொள்ளப்படுதல் மணவாட்டியை தன்னிடத்தில் சேர்ப்பதுதான். அப்ப மோசேயுடைய நிலைமை என்ன, யோவான் ஸ்நானகனுடைய நிலைமை என்ன, அவர்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் வருகை என்பது எதற்கு நடக்கப்படுது? எடுத்துக்கொள்ளப்படுதல் மணவாட்டியை சேர்ப்பதற்காக. இரண்டாம் வருகை எதுக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நியாய தீர்ப்புக்காக. தேவன் இந்த உலகத்தில் கடந்து வருகிறது எதுக்காக? நியாய தீர்ப்புக்காக. நம்ம இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது இல்லையா? அப்ப இந்த உலகத்துல பூமியில மனுஷன் இருப்பானா? இருப்பான். அவன் தேவனை எதிர்த்துட்டு இருப்பானா? ஆமா இருப்பான். இரண்டாம் வருகையில தேவன் வரார் இல்லையா? அப்ப இங்க மனுஷன் இருப்பானா? ஆமா மனுஷன் இருப்பான். தேவனுடைய ஆயிரம் வருஷ அரசாட்சியில மனுஷன் இருப்பானா? ஆமா மனுஷன் இருப்பான். எப்ப இவர்களுக்கெல்லாம் நியாயம் தீர்ப்பு? சந்தோஷமாக தான் நினைத்தது போல் வாழக்கூடியவர்கள், தேவனுக்கு எதிராக வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் முடிவு எப்படின்னா ஆயிரம் வருஷ அரசாட்சியும் முடியணும். அதன் பிற்பாடு சாத்தானானவன் முறியடிக்கப்படுவான். இவர்களும் நியாயம் தீர்க்கப்பட்டு சாத்தானுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதாளத்தை இவர்களும் சென்றடைவார்கள்ங்கிறதான் பைபிள். இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய ஜனம் நம்ம நல்லா யோசித்துக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் கஷ்டப்பட்டு தேவனை வழிபட்டு இருக்கேனே, எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது என் தேவன் இதற்கென்று ஒரு கூட்டத்தை என்ன பண்ணிருக்காரு, வைத்திருக்கிறார். தேவனை பின்பற்றக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. இல்லாம செத்து போறான் இல்ல, என் தாத்தா நல்லா குடிச்சிட்டு தான் வாழ்ந்தாரு, அவர் செத்து போயிட்டார். என் தாத்தாவை சொல்ல, எங்க அப்பாவுக்கு வச்சுக்காம அப்படி சொல்ல, பொதுவா சொன்ன. உதாரணத்துக்கு நம்ம தாத்தா ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான், நல்ல பாவ இச்சைகளோடு வாழ்ந்து செத்து போயிட்டான். அவன் தப்பிச்சிட்டானான்னு கேட்டா இல்ல. நியாய தீர்ப்பின் போது நீரில் இறந்தவர்களை, சமுத்திரத்தில் இருந்தவர்களை சமுத்திரம் என்ன செய்யுமா, ஒப்புவிக்கும். பூமியில் இறந்தவர்களை பூமி ஒப்புவிக்கும். அவர்களுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப எல்லாரும் சென்ற செயலுக்கெல்லாம் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தி, நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது சரி என்று சொல்லி அவர்கள் என்ன பண்றாரு, தேவன் இரண்டாக பிரித்து சிலரை பாதாளத்திற்கும் சிலரை தன்னண்டையிலும் அவர் சேர்த்துக் கொள்கிறவராக இருக்கிறார்.